திருத்தந்தையை நினைவு கூர்ந்து இந்த இறுதி அஞ்சலி பாடலை பாடவும், அதனைத் தொடர்ந்து வழக்கமான பிரார்த்தனையும். அன்பு மக்களே, அந்த பாடல் பாடும் பொழுது மாதா சப்பரத்தை நோக்கி திரும்புவதைப் போல திருத்தந்தை நோக்கி பாடல் பாடும் பொழுது மட்டும் நீங்கள் திரும்பி நின்று கொண்டு திரியை பிடித்துக் கொண்டிருக்க வேண்டும். இப்பொழுது பவனி தொடங்குகிறது. இரண்டாவது முறையாக சவேரியார் மண்டபத்திற்கு முன்பாக திருத்தந்தை.
அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. பிதாவுக்கும் மகனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாகக் கடவது.
அருள் நிறைந்த மரியாயே, வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அருள் நிறைந்த மரியாயே, வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அருள் நிறைந்த மரியாயே, வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அருள் நிறைந்த மரியாயே, வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அருள் நிறைந்த மரியாயே, வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அருள் நிறைந்த மரியாயே, வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக.
வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
உலகில் வாழுகின்ற பல கோடி கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் இந்த நாளை ஒரு துக்க நாளாக அனுசரித்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், பல கோடி கிறிஸ்தவர்களினுடைய தலைவராக விளங்கிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கடந்த 21ஆம் தேதி இறந்து இன்றைக்கு நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள்.
பல லட்சக்கணக்கான மக்கள் இன்றைக்கு ரோமாபுரியிலே ஒன்று கூடி திருத்தந்தைக்கு அஞ்சலி செலுத்தி அவருக்காக அந்த இறுதிச் சடங்கில் பங்கெடுத்து ஜெபித்திருக்கிறார்கள். உலகில் வாழுகின்ற பல கோடி கத்தோலிக்க கிறிஸ்தவர்களும் பிற சமயத்தை சார்ந்த நண்பர்களும் கூட திருத்தந்தைக்கு தங்களுடைய அஞ்சலிகளை இந்நேரம் வரையிலும் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். தூத்துக்குடி பனிமய மாதா பேராலயத்தின் சார்பாகவும் மக்கள் திரளாக வந்து மெழுகுதிரிகளை கைகளில் ஏந்தி இந்த இரவிலே அவர்களுக்காக ஒரு ஜெபமாலை ஒப்புக் கொடுத்து இறுதியாக அவர்களுக்காக அஞ்சலி பாடல் பாடி தங்களுடைய அஞ்சலியை செலுத்தி இருக்கின்றார்கள். இந்த திருத்தந்தையை பொறுத்த மட்டில் அவர்கள் ஒரு மனிதாபிமானம் மிக்க திருத்தந்தையாகவும் ஏழை எளியவர்களை நேசிக்கக்கூடிய ஒரு திருத்தந்தையாகவும் இருந்து சிறப்பாக 12 ஆண்டுகளாக கத்தோலிக்க திருச்சபையை உலகில் வாழுகின்ற பல கோடி மக்களை வழிநடத்தி இருக்கிறார்கள். இத்தகைய திருத்தந்தைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்ற வேளையில் ஆண்டவர் அவர்கள் 88 ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழ்ந்ததற்கு அருள் கூர்ந்ததற்கு நன்றி செலுத்துகின்ற வேளையில் திருத்தந்தையினுடைய பிரிவு அனைவருக்கும் வருத்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் கூட அந்த திருத்தந்தை தன்னை படைத்த இறைவனிடம் சென்றிருக்கிறார் என்கின்ற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த அஞ்சலியை அவருக்கு செலுத்துகின்றோம். இந்த நிகழ்வை காணக்கூடிய அன்பு மக்களை நீங்களும் தொடர்ந்து நமது திருத்தந்தைக்காக மன்றாடுங்கள். புதியதொரு திருத்தந்தை சிறப்பாக தேர்ந்தெடுக்கப்படவும் மன்றாடுங்கள். கத்தோலிக்க திருச்சபையை தொடர்ந்து வழிநடத்த நல்ல மேய்ப்பர்களை, நல்ல தலைவர்களை ஆண்டவர் தந்திடும்படியாக மன்றாடுங்கள். அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தூத்துக்குடி பனிமய மாதா பேராலயத்தின் சார்பாக அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். God bless you all.